என்னப்பா?
என்ன ஒரே சமையல் தடல் புடலாக இருக்கு?
ஆமாப்பா, சமையல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் இப்போ ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஆமாம், என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு?
இன்னைக்கு தட்டைப்பயிர் கத்திரிக்காய் போட்டு குழம்பு.
தட்டைப்பயிர் கத்திரிக்காவா?
அப்படியே போட மாட்டேன், கொஞ்சம் தான் போடுவேன்.
மக்களே, தட்டைப்பயிர் கத்திரிக்காய் நல்லா குழம்பு சாப்பிட்டு தட்டு தட்டுன்னு தட்டுங்க.
நெல்லிக்காய் சைஸ்ல புளி ஊற வைக்கணும். நான் தட்டைப்பயிரை போட்டு வறுத்துக்கணும். வறுத்துட்டு வேக வச்சா கொஞ்சம் வாசனையா இருக்கும். லைட்டா வறுத்துட்டு கொஞ்சம் கலர் மாறினோடனே வேக வச்சிடலாம். வறுத்துட்டு கழுவிட்டு தான் வேக வைக்கணும்.
சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய்.
இதெல்லாம் வந்து மசால் போட்டு வணக்கிட்டு தான் அரைக்கணும். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே சின்ன வெங்காயம், உங்களுக்கு தேவையானது எத்தனை பேரோ அந்த அளவு, தக்காளி, மஞ்சள் தூள், மல்லித்தூள், புளிக்குழம்பு பொடி, மிளகாய்த்தூள், இதை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல உங்கள் தேவைக்கு ஏற்றாப்புல போட்டு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. கருகு விட்டுறாங்க, நல்லா இருக்காது. அப்புறம் லாஸ்ட்டாக தேங்காய் லாஸ்ட்டாக நல்லா கிளறிட்டு ஆற வச்சு அரைச்சிக்குங்க. மசால் ரெடி. குழம்புக்கு தேவையான மசால் ரெடி.
ஆ ஆ
ஓகே, சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை, கத்திரிக்காய். எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம், கடுகு, சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை, கத்திரிக்காய். கத்திரிக்காய் வணக்கிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கணும்.
சொல்லு, மறுபடியும் சொல்லு. கத்திரிக்காய் வணக்கணுன்னு.
கத்திரிக்காய் வணக்கணுன்னே அரைச்சி வச்ச மசால் அதில் கொட்டிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு கிளறு கிளறணும்.
ம்
நல்லா கொதிச்சு அந்த பச்சை வாடை போனோடனே புளியை கரைச்சி ஊற்றிக்கணும். புளி இப்படி கரைச்சி ஊற்றிக்குங்க, அவ்வளோதான் வேலை. நல்லா குழம்பு கொதிச்சு வர வர டைமில் வேக வச்ச தட்டைப்பயிரை எடுத்து ஆட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இது தட்டைப்பயிர் நிறையா போட்டேன்.
நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனா தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. சாப்பிட்டு பார்த்து எங்கள் வீட்டு ஆளுங்க சொல்லுவாங்க. நீங்கள் வீடியோ பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். டாடா பாய்.
ஃபஸ்ட்டு சாப்பிட்றதே இவன் தான்.